தரவுகளின் முகடு காண்க. மதிப்பெண் ஜீரோ டு பத்து.
தரவுகளின் முகடு காண்க. மதிப்பெண்
ஜீரோ டு பத்து.
ஜீரோ டு பத்து. மாணவர்கள் எண்ணிக்கையா?
Yes miss.
பத்து மதிப்பெண்குள்ள எத்தனை பசங்க எடுத்திருக்காங்கம்மா?
இருபத்தி இரண்டு.
இருபத்தி இரண்டு.
இரண்டு.
அடுத்தது பத்து டு இருபது.
பத்து டு இருபது. முப்பத்தி எட்டு.
முப்பத்தி அடுத்தது இருபது டு முப்பது.
எட்டு. இருபது டு முப்பது. நாற்பத்தி ஆறு.
நாற்பத்தி ஆறு.
முப்பது டு நாற்பது.
முப்பது டு நாற்பது.
முப்பத்தி நாலு.
முப்பத்தி நான்கு.
நாற்பது டு ஐம்பது.
நாற்பது டு ஐம்பது.
இருபது.
இருபது. அவ்வளோதானே சாமி?
Yes miss.
Okay. இப்போ முகடு அப்படின்னு சொன்னா அதிக எண்ணிக்கையில் இடம் பெற்றிருக்கக்கூடிய, இல்ல அதிக முறை இடம் பெற்றிருக்கக்கூடிய உறுப்பின் மதிப்பு.
மதிப்பு.
இங்க பார்த்தா நிறைய டைம்ஸ் மாணவர் எண்ணிக்கை நிறைய பேர் எத்தனை மார்க் எடுத்திருக்காங்க பாரு. நிறைய பேர் எடுத்திருக்க மாதிரி நிறைய பேர் எத்தனை பேர்?
நாற்பத்தி ஆறு.
நாற்பத்தி ஆறு பேர் இருபது டு முப்பதுன்னு எடுத்திருக்காங்க. நாற்பத்தி ஆறு ஓகே. இதான் அது, இதான் ஓகே. நம்ம ஏற்கனவே பார்த்தது ஒரே ஒரு இடைவெளி, ஒரே ஒண்ணு மட்டும்தான் இருக்கும். ஆனா இங்க இடைவெளி இருக்குல்ல, பிரிவு இடைவெளி வந்தா எப்படி போடுறோம்? இதுக்கு முகடுக்கான ஃபார்முலாவே வேற. இதுக்கு ஃபார்முலா வச்சு போடணும். எப்போ பிரிவு இடைவெளியில் வந்தால் முகடுக்கான ஃபார்முலா. பிரிவு இடைவெளியில் வந்தால் முகடுக்கான சொல்லுங்க.
முகடுக்கான
முகடு
மூணு எம்.
இடைநிலை அலகு வேற, முகடுக்கான ஃபார்முலா வேற. இப்போ இங்க எஃப்னு சொன்னேன், இதுக்கு முன்னாடி இருக்கிறது F One.
M.
F one.
F one. இதுக்கு பின்னாடி இருக்கிறது
F two.
Right. இப்போ இதுக்கு நேரா இருந்துச்சுல எல்லை, முக்கியமா பார்க்கணும். இந்த எல்லை எதுல முடியுதோ அதுல தொடங்கி இருக்கணும். பத்துல முடியுது, பத்துல தொடங்குது. இருபதுல முடியுது, அப்போ இந்த எல்லை இருக்குல்ல, இதுக்கு நேரா இருக்கக்கூடிய இந்த லோ லிமிட்.
இருபதுல
இது பேர் என்ன இப்போ?
L.
இப்ப முகடுக்கான ஃபார்முலா சொல்லுங்க பார்க்கலாம். முகடு ஈக்குவல் டு
L
ஆ
F minus F minus F one
சொல்ல மாட்டீங்களே. F minus F one
by two F
Two F minus F two minus
two into F
two into F minus F one minus F two into C.
into இதான் முகடுக்கான ஃபார்முலா.
C.
எப்போ பிரிவு இடைவெளி கொடுக்கப்பட்டால் முகடுக்கான ஃபார்முலா இது. ஓகே சாமி, உங்களுக்கு நான் ஃபார்முலா ஃபர்ஸ்ட் சொல்லாம அதிக எண்ணிக்கை மாணவர்கள் நிறைய பேர் எடுத்திருக்கக்கூடிய மார்க் எவ்வளோ? நிறைய பேர், எத்தனை பேர்? நிறைய பேர் இருக்காங்க. நாற்பத்தி நாற்பத்தி ஆறு பேர் இருபது டு முப்பதுக்குள்ள மார்க் எடுத்திருக்காங்க. அந்த லோ மார்க் எவ்வளோ, லோ லிமிட் எவ்வளோ? இருபது.
இருபது.
அப்ப பிரிவு இடைவெளின்னு வரும்பொழுது ஃபர்ஸ்ட் இதுல எதுல தொடங்குதோ எதுல முடியுதோ அதுல தொடங்கி இருக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்துக்கோங்க. ஓகே, பிரிவு இடைவெளி கொடுக்கப்பட்டா முகடுக்கான ஃபார்முலா வேற. அப்போ அதிக முறை வந்திருக்கக்கூடிய அந்த நம்பர் தான் நான் எடுக்கிறோம் எஃப். அதுக்கு முன்னாடி இருக்கிறது எஃப் ஒன், அதுக்கு பின்னாடி இருக்கிறது எஃப் டூ. அதுக்கு நேரா இருக்கக்கூடியது லோ லிமிட் பார்த்தா இருபது.
இருபது.
இடைவெளி அப்படிங்கிறது கேப் எவ்வளோ? ஜீரோ டு பத்து, பத்து டு இருபது. கேப் எத்தனை சொல்லியிருக்காங்க? அதுதான் இந்த சி. ஓகேவா? பிரிவு இடைவெளி அளவின் நீளம். பிரிவு இடைவெளி அளவின் நீளம் போடலாமா? லோ லிமிட் எவ்வளோ சாமி? பிளஸ் ஆஃப்
Plus
F உடைய மதிப்பு எவ்வளோ?
முப்பத்தி
ரெண்டு பெருக்கல் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கணும் இதை? ஏன்னா ஃபர்ஸ்ட் அதை தான் என்ன பண்ண போறோம், செய்ய போறோம். மைனஸ் எஃப் ஒன்னின் மதிப்பு
மைனஸ் முப்பத்தி எட்டு மைனஸ் முப்பத்தி நான்கு
இன்டு பிரிவு இடைவெளி அளவின் நீளம் இருபது பிளஸ் ஆஃப் இருபத்தி ஆறு, சாரி நாற்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஆறு கழிச்சிடுங்க. பத்து சொல்ல மாட்டேன், முப்பத்தி ஆறை கழிச்சிடுங்கப்பா.
பத்து.
முப்பத்தி ஆறு ரெண்டு கூட்டினா தானே முப்பத்தி எட்டு. நாற்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஆறு கழிச்சா பத்து, பத்துல இருந்து ரெண்டு கழிச்சா
பத்து. எட்டு. எட்டு பை
ரெண்டு என்ன பண்ணோம்? ஆறு ரெண்டு
மீதி ஒன்று.
நாலு.
நாலு ரெண்டு எட்டு, எட்டு ஒன்று ஒன்பது.
ஒரு மைனஸ் வந்தா கழிக்கணும், ரெண்டு மைனஸ் வந்தா ரெண்டு மைனஸ் வந்திருக்கு, கூட்டி பொதுவான குறி போட்டுக்கலாமா?
கூட்டணும்.
மைனஸ் எட்டு கூட நாலு கூட்டினா
பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று.
மூணு ஒன் மூணு மூணு ஆறு, ஆறு ஒன்னா ஓகே, முடிஞ்சிச்சு.
ஏழு.
குறி பொதுவான குறி போட்டாச்சா?
Yes miss.
Into ஏன் இந்த பிராக்கெட் போடணும்?
எட்டு பத்து.
இங்க என்ன குள்ள மைனஸ் குள்ள இருக்குல்ல, அதனால பிராக்கெட் போடுறேன். இருபது
பிளஸ் எட்டு பை
இப்போ அப்படியே போட்டுக்கலாம். எட்டு ரெண்டுல ரெண்டையும் கழிஞ்சிச்சு. தொண்ணூறுல இருந்து எழுபது ரூபா போனா மீதி இன்ட்டு ஓர் பத் பெருக்கல் இருக்கு, இங்க பிளஸ் இருக்கு.
இருபது. இன்ட்டு பத்து. பத்து.
ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது முழு எண் பின்ன எண் நடுவுல பெருக்கல் இருந்துச்சுன்னா குறுக்க குறுக்க ஓர் பத் பத்து
கேன்சல் பண்ணு. ரெண்டு பத்து இருபது. ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு.
இருபது நாளைக்கு கூட்டினா அப்ப இதனுடைய முகடு
இருபத்தி நான்கு. இருபத்தி நான்கு.
ஓகே.